நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார் இந்த அவனிலே என்று அன்று பாரதியார் அவர்கள் சொன்னதுதான் நடக்கின்ற விடயங்களை பார்க்கக்குள்ள நமக்கு வந்து தோணுது. எத்தனை பேருக்கு இந்த விடயம் தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. Rithanya அவர்களுடைய தகப்பனார் அவர்கள் வந்து கண்டிப்பா இது வந்து மக்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்கின்ற சொல்லுகின்ற ஒரு விடயம். இந்த காணொலி முடியக்குள்ள நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படி என்பது உங்களுக்கு புரியும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா rithanya அவர்களுடைய மாமியார் அவர்கள் வந்து மிகவும் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க நபர் அப்படி என்பது கைதாகி ஆரம்பத்தில் rithanya அவர்கள் இவ்வளவு தூரம் rithanya அவர்களுடைய வாக்குமூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமா இருக்கு. நடந்த கொடுமைகள் அவங்களுடைய அப்பா அம்மா அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் படை rithanya அவர்கள் பக்கம், ரித்தன்யாவின் குரல், rithanya இல்லைன்னாலும் ரித்தன்யாவின் குரலாக பல கோடி மக்கள் வந்து கடல் தாண்டி கூட வந்து ரித்தன்யாவுக்காக குரலை கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் கைதாகி சிறிது நேரத்துக்குள் காலத்துக்குள்ளேயே ஜாமீன்ல வெளியில வந்த நபர் தான் rithanya அவர்களுடைய மாமியார் அவர்கள். பட் திரும்ப வந்து மக்களோட குரல் வந்து அதிகமா ஒலித்தபடியா திரும்ப உள்ளுக்குள்ள வந்து போயிட்டாங்க. அந்த முயற்சி வந்து ஏலா முடியாம போச்சு, பின்னுக்கு வந்து போனது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப வந்து ஒரு தகவல் ஒண்ணு, rithanya அவர்களுடைய மாமியார் வெளியான ஒரு காட்சி வெளியா இருக்கு அப்படின்னு எனக்கு வந்து அந்த காட்சியை அனுப்பி வைத்தார்கள். நான் வந்து பார்த்தேன். அதை பற்றி என்னுடைய ஒரு கருத்தொன்னு. எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து என்னத்தை படிப்பிக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கே நான் காமிக்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கிற விடயங்கள் மக்களே, குரங்கு கையில மாலையை கொடுத்தா அந்த குரங்கு என்னத்தை பண்ணுவோம், அந்த மாலையை அதைத்தான் சிலது பண்ணி கொண்டிருக்கு. அதுகள் பண்றபடியா rithanya அவர்கள் போன்ற நபர்களுக்கு நீதி கிடைக்காம போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் வந்து சத்தியமா எனக்கு இருக்கு. சரியா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். அடுத்தது இத்தனை அரசியல்வாதிகள் இருந்தும் ஒரே ஒரு அரசியல்வாதி அவரோட குரல் தான் rithanya அவர்கள் விடயத்துல இன்று கூட ஒலித்திருக்கு. அப்ப மீதி நபர்கள் எல்லாம் என்னத்தை பண்றாங்க அப்படி என்பது மக்கள் பல கோடி மக்கள்ல இருந்து என்னுடைய ஒரு குரல் ஒண்ணு. இது வந்து நான் ஒரு சகோதரனாக ஒரு யூடியூப்ல ஒரு டாபிக்கை பேசுற வரைக்கும் தான் அந்த டாபிக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும். சரி, இன்றும் என்னுடைய பங்கை வந்து நான் அதில் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த காணொலி. ஆதரவு தருகின்ற இதயங்களுக்கு நன்றி. லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், ஷேர் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். ஓகே, முதலாவது விடயம் வந்து Rithanya அவர்களுடைய மாமியார் வெளியில வர்ற மாதிரி ஒரு காணொலி ஒன்று. இது வந்து வேறு சில நாடுகள்ல டிக்டாக்ல பல பேரால் பார்க்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த காணொலிகள் டவுன்லோட் ஆகி வேற சில தளங்களையும் போடப்பட்டிருக்கு. அதை வந்து இப்பதான் பல பேர் பார்த்து கொண்டு வராங்க. இனிமேல் பல பேர் இதை பத்தி பேசுவாங்க. சரியா? சரி, அந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாதாரண மக்களால் பார்க்கக்குள்ள அது வந்து ஒரு உண்மையான காணொலி மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து ஒரு ஏஐ மூலம் டீப் ஃபேக் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு வீடியோ. இதற்கு முதல் rithanya அவர்களுடைய மாமியார் வெளியில போற அந்த ஒரு காட்சி நடக்கிற ஒரு காட்சியை எடுத்து அதை சில இப்ப நடக்கிற விடயங்களுக்கு ஏற்றது போல வடிவமைத்து போட்டு பண்ணியிருக்கார்கள். உங்களுக்கு இன்னும் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர் டேவிட் வார்னர் அவர்கள் வந்து நடிகை ஸ்ரீலீலா அவர்களை இந்த வாயோட வாய் வச்சு கிஸ் பண்ற மாதிரி, மேடையில வச்சு கிஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும். கமல்ஹாசன் அவர்கள், த்ரிஷா அவர்கள் கூட அப்படி பண்ற மாதிரி ஒரு வீடியோ இருக்கு, யூடியூப்ல இருக்கு. நீங்க அதை டைப் பண்ணி பாத்தீங்கன்னா அது பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து என்னடா கேவலம் சி அப்படின்னு இருக்கும். ஆனா அது உண்மையான வீடியோ இல்லை. இப்ப நிறைய வீடியோக்கள் இப்போ ஒரு ஆசிரியை வந்து மாணவர்களுக்கு படிப்பிக்கிற மாதிரி அது வந்து பார்க்கக்குள்ள நான் சில விடயங்கள் நான் சொல்ல விரும்பல. இப்படி ஆசிரியை பண்ணுவாங்களா, எந்த ஸ்கூல்ல இது நடக்குது, என்ன என்ன அசிங்கண்டா இது அப்படின்ற மாதிரி தோணும். அது எல்லாமே ஏஐ, உண்மையான நபர்கள் இல்லை. ஒரு உண்மையான ஒரு பொண்ணோட ஒரு போட்டோ எடுத்து அதை வந்து அந்த ஏஐக்கு ஒட்டி போட்டு பார்க்க அப்படியே தத்ரூபமா ரியல் மாதிரி இருக்கும். சரியா? அது வந்து வேற திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க சில ஆப்களை போட்டு பார்க்கக்குள்ளதான் தெரியும் அது ஃபேக் அப்படி என்பது. சரியா? அது கூட சில வேளை கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இந்த அளவுக்கு நாசமா போய் கொண்டிருக்கு. ஏஐ என்றது ஒரு நல்ல விடயத்துக்காக உருவாக்கப்பட்டது. ஆனா இங்க சில கேவலமான பிரவிகள் என்னத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. அதுக்கு மில்லியன் கணக்குல வியூ. அதை உண்மை என்று நினைச்சு அதை ரசிக்கிறது ஒரு கூட்டம். அதே மாதிரி தான் rithanya அவர்களுடைய மாமியார் அவர்கள் வெளியில வர மாதிரி ஒரு காணொலி. அப்போ அது வந்து ஒரு டீப்பா எடிட் பண்ணி ஃபேக் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. ஏன்னா நாம விசாரிச்ச வரைக்கும், சில நண்பர்களோட விசாரிச்ச வரைக்கும் அவங்க வெளியில வர இப்போதைக்கு சான்ஸே இல்லை. சரிங்களா? மக்களோட அந்த குரல் தீயா இருக்கு. அந்த தீ அணையாத வரைக்கும், நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்களால வெளியில வர முடியாது. நீதி கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க உள்ளதான். சரிங்களா? சோ அதனால மக்களோட தீ எரியின்ற தீ ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விடயம் வந்து, குரங்கு கையில மாலையை கொடுத்தா என்ன நடக்கும்னா சர்வநாசம் தான் ஆகும். அதே போல தகுதி இல்லாத நபர்கள் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் அப்படின்ற மாதிரி மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் எடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க?
அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணுவாங்க. ரோபோ சங்கர் அவர்களுடைய மகள் இந்திரஜா ரோபோ சங்கர் அவர்கள், அவங்க வந்து அவங்களுடைய 6 மாத குழந்தைக்கு அந்த குழந்தைய ஜீனியஸ் ஆக்கணும் அப்படின்னு போட்டு இந்த இப்பதான் ஆரம்பிச்சிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல இருந்து தான் இந்த உங்களுடைய குழந்தையை தாங்க, நாங்க வந்து ஜீனியஸ் ஆக்குறோம், ஸ்லைட் படம் மூலம் உங்களுடைய குழந்தைக்கு வந்து அந்த 6 மாசத்துல இருந்து 5 மாசத்துல இருந்து 7 மாசத்துல இருந்து பாடங்கள் படிப்பிக்க படிப்பிக்க எதிர்காலத்துல உங்களுடைய குழந்தை வந்து ஒரு ஐசாக் நியூட்டன் அப்படின்ற மாதிரி வரும், மூளை வளர்ச்சி அடையும். இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தை ஜீனியஸா வராதுன்ற மாதிரி சில சில கேவல என்ன சொல்ற, என்ன அவங்களை என்னன்னு சொல்றேன்னு தெரியல. அப்படிப்பட்ட சில பேர் வந்து இந்த 6 மாத குழந்தை பாடசாலை அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்கானுங்க. அப்ப அவனுங்களுக்கு என்ன தேவை? மக்களிடம் அவங்க ஆரம்பிச்சிருக்கிற அந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நபர், அதுக்கு பிரபலமான நபர்கள் அவங்களுக்கு தேவை. பெரும்பாலும் அறிவிருக்கின்ற பண்பிருக்கின்ற நல்லவர்கள் இந்த விடயங்களுக்கு விளம்பரம் பண்ண மாட்டார்கள். ஆனா சிலது இருக்குது, காசு தானே, நீ வந்து இப்படி வந்து ஒரு உன்னோட வீடியோவை போட்டினா, உன்னோட இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்ல நீ வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டினா உனக்கு லட்சக்கணக்கில் காசு, 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் 25 லட்சம் அப்படின்ற மாதிரி காசு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அப்ப இதுகளுக்கு ஒரு அது ஒன்றும் தேவையில்லையே. அப்போ இந்திரயா அவர்கள் வந்து அவங்களுடைய 6 மாத குழந்தை கூட அவங்க கணவர் கூட ஒரு இதுக்கு போய் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்த விடயத்தை படிப்பிக்கிறபடி அவங்களோட குழந்தை எப்படி வரும் அப்படி வரும்னு. அதை அந்த அம்மா காசை வாங்கி போட்டு தன்னுடைய சோசியல் மீடியால அப்லோட் பண்ணுது. அதை மில்லியன் கணக்கான பேர் பார்க்குறாங்க. அது ஒண்ணு. அடுத்தது வந்து அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ தைரியம் போடுறாங்க, இது வந்து அரசியல் சட்டத்திலேயே இருக்கு, அரசாங்கமே இதை வந்து பண்ண போது சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்லியிருக்கு அப்படின்னு மாதிரி பச்சைப்பை. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படி சொல்லவே இல்லை, அப்படி ஒரு வீடியோ. அப்போ இப்போ என்ன விடயம் ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னா, இந்த அம்மாவோட வீடியோ, இந்த அம்மா பண்ண கூத்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் டிவோர்ஸா விவகாரத்தா அந்த விடயம், வேற சில விடயங்கள் வந்து இந்த அவுத்து போட்டு ஆடுறதுகள், குடிச்சு போட்டு ஆடுறதுகள், இந்த பாட்டிக்கு போடுறதுகள், அரைகுறையா திரிகிறதுகள், அதுகளை பற்றிய கிசுகிசு, இந்த விடயங்கள் வந்து இன்னொரு பக்கம் ட்ரெண்டிங். இன்னொரு பக்கம் அரசியல்வாதி அப்படின்ற பேர்ல கூட்டம் நடத்துகின்றோம் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு அவங்களுடைய பிரச்சாரம், இதுகெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கு. கடந்த ஒரு 55 56 மணித்தியாலங்களாக, சொல்லப்போனா ஒரு 3 நாட்களா இதுகெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆனா இப்ப என்ன தேவையான விடயம், rithanya அப்படின்ற அந்த பிள்ளையோட குரல், அந்த குரலோசை கேட்டுக்கொண்டே இருக்கு பல பேருக்கு, மனிதநேயம் இருக்கிறவங்களுக்கு அந்த குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்ப அந்த பிள்ளையோட டாபிக் வந்து இப்ப அப்படியே டவுன் ஆச்சு, அப்படியே டவுன் ஆச்சு. இப்பயே டவுன் ஆச்சுன்னா இன்னும் 2-3 நாள்ல மக்களுக்கு வந்து Rithanya வா அப்படிதான் கேட்பாங்க. மக்களோட நெருப்பு இருக்கிற வரைக்கும் தான் இந்த விடயத்துல உயிரோட்டம் இருக்கும். அது இல்லைன்னா இப்படிப்பட்டவன் வெளியில போனா கூட தெரியாது, இங்க ரிசல்ட் வந்துட்டான்னு கூட தெரியாது, இல்ல என்ன மிரட்டல் கிரட்டல் நடந்தாலும் எதுவுமே தெரியாது. இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச லேப் ரிப்போர்ட்டும் வரல, ஹால் ஹிஸ்டரி ரிப்போர்ட்டும் வரல. இவ்வளவு நாள் அதை எடுக்கவா இல்ல அவங்களோட தகப்பனாருக்கு சொல்ல டைம் எடுக்குமான்னா எனக்கு தெரியல. சரியா? அவ்வளவு நாள் எடுக்குமா அப்படின்றதா பெரிய கொஸ்டின் மார்க். இது ஏர் இந்தியா அந்த பிளாக் பாக்ஸ் அதை வந்து அனுப்புறதுக்கு 4 மாசம் தேவைப்படும் அப்படின்னாங்க. பட் அதோட ரிப்போர்ட் வந்துட்டு அது கூட என்ன மாதிரின்னு தெரியல. சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஸ்ரீமதி அவர்கள் விடயம் போல இது வரக்கூடாதுன்றதான் என்னுடைய மிகப்பெரிய பயம். ஆனா சில நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள அப்படித்தான் போகுமான்னு பயமா இருக்கு மக்களே. சரிங்களா? சரி, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இவங்களுடைய தகப்பனார்கிட்ட என்ன ஒரு விடயம் அப்படின்னா, இந்த விடயம் இப்ப வந்து அணைகின்ற நெருப்பா இருக்கு. அதை அணையாம இருக்கணும்னா இதை பற்றி நீங்க இன்னொரு இன்டர்வியூ கொடுங்க, இல்ல பேசுங்க, இல்ல ஏதாவது ஒரு அப்டேட் தகப்பனாரோ தம்பியாரோ அம்மாவோ அப்டேட்டை கொடுத்தா தான் அதை பற்றி பெரிய மீடியாக்கள் பேசுவார்கள். அப்ப கூட இருக்கிறவர்களும் பேசக்குள்ள அது தொடர்ந்து பத்தி கொண்டு இருக்கும். நீதி கிடைக்கும் வரைக்கும் இந்த தீ அணையக்கூடாது. தகப்பனார் அவர்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அவர்கிட்ட சேர்க்கை யாராவது முடிஞ்சுன்னா நாளை காலையிலேயோ மாலையிலேயோ rithanya அவர்களை பத்தி ஏதாவது ஒரு விடயம் அப்டேட் கொடுங்க. இல்ல உங்களுக்கு இன்னும் அந்த ரிப்போர்ட் வரல, 2 நாள்ல கிடைச்சிருந்தாங்க இன்னும் வரல, கவலையா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பேசுங்க. நீங்க பேசுனீங்கன்னா தான் அந்த எரியிற தீயை அணையாம தொடர்ந்து எரியும். வேற என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.